الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதை நிறுத்தி வச்சுருந்தோம், கர்பலா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகட்டும் அப்படின்ட்டு. இப்போ கர்பலா வந்து ஓரளவுக்கு எல்லாமே அது முடிஞ்சிருச்சு. சும்மா அதில் கொஞ்சம் ஒர்க் மட்டும்தான் பாக்கி இருக்குது. சரி, அதனால் அதை நிறுத்தி வச்சுட்டு இன்ஷால்லா அதை விட இந்த தலைப்புகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தலைப்பு வந்து மறுபடியும் வந்து எடுத்துருக்கோம். இது வந்து இன்ஷால்லா சீக்வன்ஸாகவே நம்ம கொண்டு போகலாம். சீக்கிரம் அடுத்தடுத்த ப்ரோக்ராம்லேயே தொடர்ச்சி அப்படி போய்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டான்டினோப்பிள், அது ரிலேட்டடான ஹதீஸ்கள் எல்லாமே. இந்த டாபிக் ஃபுல்லாக இன்றைக்கி இன்ஷால்லா கவர் ஆயிரும். இது முடிச்சுட்டு அடுத்தது அப்புறம் இன்ஷால்லா மல்ஹமா போய்க்கலாம். மல்ஹமா, இமாம் அல் மஹதி, அப்புறம் தஜ்ஜாலுடைய அந்த டாபிக், இதெல்லாமே அப்படியே சீக்வன்ஸில் போயிடலாம். ஃபோன் எல்லாருமே சைலண்டில் போட்டுங்க. அப்போது இந்த டாப்பிக்கில் வந்து இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோப்பிள். இந்த இறுதி நாளுடைய அந்த அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் வேடிக்கையாகவும் விளையாட்டவும் கிடையாது. இது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து அல்லாவும் அவன் தூதரும் வந்து எப்படி வந்து இறுதி காலகட்டத்தில் நடக்கிற நிகழ்வுகளை புரிஞ்சுக்கணுங்கிறத நமக்கு ஒரு கூட இருந்து வழி நடத்துகிற மாதிரி. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்ர்லேயும் உஹதுலேயும் வந்து அல்லாட்டிருந்து அந்த வழிகாட்டுதல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. உதாரணத்துக்கு உஹதில் வந்து எங்கே போய் எதிரிகளை களத்தில் சந்திக்கலாம் அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல என்ன வந்துச்சு, மதீனாவில் இருந்துக்கிட்டு களத்தில் சந்திக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பினாங்க. இப்போ அதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து காட்டப்பட்ட இது. இந்த உலகம் வந்து அஸ்பாபுகளை கொண்டு தான் நடக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து அல்லாஹ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உதவியெல்லாம் செய்ய மாட்டான். எங்கேயாவது நம்ம ஸ்டக் ஆகிட்டோம்னா மட்டும் அந்த இடத்துல ரிலீஸ் பண்ணி மட்டும்தான் அல்லாஹ் விடுவான். மற்றபடி வாழ்க்கையில் வந்து நம்ம தான் எஃபர்ட் போட்டு போயிட்டே இருக்கணும். ரசூலாவும் பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராட்டஜி எதுவாக இருக்கட்டும் ஒவ்வொன்றுக்கும் வானத்தை தூக்கி பார்த்துட்டே எல்லாம் ரசூலா வந்து இருக்கலை. மற்றபடி இந்த ஹுதைபியாவில் இருக்கட்டும் எல்லாமே வந்து ரசூலாவுக்கு வந்து வஹி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி கூட வஹியாக காமிக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வஹி வந்து ஸ்ட்ராட்டஜிலேயே வஹிலேயே எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும், அபூபக்கர் லேனோ உமர் லேனோ போன்றவர்கள் வந்து செயல்பட முடியாமலே போயிடும். வஹி இல்லைன்னா எங்களால் செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டு முட்டாளாயிரும். ஆனால் அதே எதிர் டீம் என்ன இருக்கும், அது வந்து வஹி இல்லாமலே செயல்படும். எதிரிகள் வந்து வஹி இல்லாமலே செயல்படும். இவங்களுக்கு கமாண்ட் வரும், அந்த எதிரணி தளபதி வந்து உத்தரவு போட்டே இருப்பான், இவங்களுக்கு கமாண்டு வராது. இப்போ இந்த இராணுவம் எப்படி செயல்படும்? அப்படி வந்து இதாயிரும். ஸோ அதனால் மெயின் சிலபஸ் நமக்கு எது அப்படின்னா குரான் தான். குரானுடைய அறிவு இல்லாமல் நீங்கள் முன்னறிவிப்பு பார்க்கறது ஜீரோ, வேஸ்ட், அது வேஸ்ட்டு. குரானுடைய அறிவு இல்லாமல் ஒருத்தன் ஹிலாஃபத்து இந்த கியாமத்து தீன் எதை பேசினாலும் வேஸ்ட். அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் முதல்ல நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா குரான்லேருந்து அறிவு இருக்கணும். அதனால தான் இந்த சில பயான்கள் வந்து நமக்கு புரியுறது இல்லைம்மா. ஏன்னா டைரெக்டாக குரான்லேருந்து அந்த பாயிண்ட் மட்டும் பேசிட்டு போயிடுவோம். இம்ரான் ஹுசேன் இவங்களுடைய இந்த பயான்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு மாய்தாலேருந்து ஒரு 75வது வசனமோ இல்லை 80வது வசனமோ எடுத்து மேற்கோள் காமிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அந்த நம்பர் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சொல்கிற அளவுக்கு அது சொல்கிறதே முதல்ல அது வந்து ஒரு ஒஸ்ட்டு நம்பர் சொல்கிறது என்ன, அது எங்கே இருக்குன்னு கூட தெரியும், குரானில் இப்படி இருக்கிறது கூட தெரியல, அது எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அது நம்முடைய வீக்னஸ் பாயிண்ட். அது ஏன் இவர் நம்பர் சொல்லலை அப்படின்னா நம்பர் ஏன் சொல்லணும்? புகாரியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் வருதுன்னா புகாரின்னு சொல்கிறதே பெருசு, அது நாமளே புரிஞ்சுக்கணும். புகாரியில் இருக்கும், அது கிதாபுல் ஃபித்தனில் இருக்கும், இது இந்த சாப்டரில் இருக்குங்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பேசிக் ஒரு புகாரி முஸ்லீம் அதெல்லாம் கூட விட்டுருங்க, பேசிக் வந்து குரானுடைய அறிவு நமக்கு இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த முன்னறிவிப்புகள் நம்ம மெஜாரிட்டி விளங்கி வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா இஸ்லாம் வந்து உண்மையான மார்க்கம்ங்கிறத உண்மைப்படுத்துவதற்கு. பாருங்க, சொன்ன மாதிரியே நடக்குது. அதாவது ஒரு ஜோசியர் வந்து ஜோசியம் சொன்னால் எப்படி பளிச்சு அந்த ஜோசியத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ அந்த மாதிரி வந்து அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் பொய்யர்கள் இல்லை, இவங்க வந்து உண்மையை தான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் உண்மைப்படுத்துறதுன்னா அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் மார்க் போடுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். உண்மையில் அது அதுக்கு கிடையாது, நமக்கு வழிகாட்டுதலுக்கு. இப்போ நம்ம இன்றைக்கி உலகம் பூரா ஸ்ப்ரெட்டாகி உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போ அதனால் வந்து இந்த முன்னறிவிப்புகள் அல்லாஹ் எதை பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா உலகமே உணர்ந்து கொள்ளும். புரியுதா இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் புரிகிற மாதிரியான முன்னறிவிப்புகள் வந்து அல்லாஹ் சொல்லலை. இந்தியாவில் நடக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொன்னான்னா என்ன நடக்கும்? இந்தியாவில் இருக்கிறவனோட அந்த விஷயம் போயிருப்போம். இன்றைக்கே எடுத்துங்க, ஸ்ரீலங்காவில் என்ன நிலவரம் நமக்கு தெரியாது, விலைவாசி ஏறிடுச்சு, அப்படி இப்படி இருக்குன்னு மேலோட்டமாக தெரியும், மீடியாவில் வர தெரியும். அது மாதிரி அல்லாஹ் வந்து எடுக்கிற அந்த முன்னறிவிப்புகள் கூட நமக்கு எதுக்கு அப்படின்னா அது வந்து ஒரு நமக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு, இந்த உலகம் எப்படி போகும், இந்த உலகம் வந்து எப்படி இன்னி அடுத்து மூவ் ஆகும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை காமிக்கிறதுக்காகத்தான் இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம். சில முன்னறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டால் ஒன்றும் பெருசாக அதில் வந்து நஷ்டம் கிடையாது. சில முன்னறிவிப்புகள் வந்து தப்பாக புரிஞ்சிக்கவே கூடாது. தப்பாக அதில் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ராங் டீமில் போய் சேர்ந்துருவீங்க. அப்போ அந்த மாதிரி தப்பாகவே புரிஞ்சு கொள்ளக்கூடாத ஒரு முன்னறிவிப்பில் ஒரு முன்னறிவிப்பு இன்றைக்கி பார்க்க போகிறது. கான்ஸ்டான்டினோப்பிள் பற்றியும் கிறிஸ்தவர்கள் பற்றியும் ரோமர்கள் பற்றியும் தப்பாகவே இதில் புரிஞ்சிக்கூடாது. தப்பாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேமே க்ளோஸ். நீங்கள் வந்து ஆப்போசிட் டீமுடைய சப்போர்ட்டராக மாறிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே வேறு மாதிரி முடிவுகள் வந்து ஏற்படும். அதில் உலகத்துலேயும் நஷ்டம் ஏற்படும், மறுமையிலும் என்ன இருக்கும், இதனால் நஷ்டம் ஏற்படும். இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை இப்போது தொடங்கிருச்சு. இப்போ தொடங்கி ஒரு 2-3 மாதத்தில் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை பற்றி பேசுங்க பேசுங்க, இந்த இஷ்யூ பற்றி பேசுங்க அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக இதில் நிறைய விஷயங்கள் குரான் ஹதீஸ் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரியாமல் இந்த உக்ரைன் விஷயமும் ரஷ்யா இந்த போர் பற்றியும் பேசுகிறது பயன் கிடையாது.
வெறும் நியூஸாக சொல்லிட்டு போகலாம். அதுக்கு தமிழ் பொக்கிஷம் இந்த மாதிரியான நியூஸ் சேனல் போதும், அது அப்டேட் ஆகும் போய்கிட்டே இருக்குல்ல, 250 290ன்ட்டு அவ்வளோ அப்டேட் வாங்கி நமக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. அவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்ச விஷயம் அவர் பண்ணுறாரு, அது வேறு, அது யூஸ் கிடையாதுன்னா அது யூஸ் இல்லைன்னு சொல்லல, அதுவும் யூஸ் தான். கண்டதக்க மண்டையில் குப்பையில் ஏற்றுறதுக்கு, அதாவது நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவர் மூமினுடைய பார்வையிலேருந்து சொல்கிறேன். அப்போ வெறும் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யாவில் வந்து என்ன நடக்குது, யார் பக்கம் என்ன பிரச்சனை, இந்த எல்லையில் என்ன பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. இதுக்கு ஒரு ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ அதோடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுனால தான் இந்த டாபிக் இங்கேருந்து இன்ஷால்லா அதை கொண்டு போகிறோம். அப்போ இதில் ரோமர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் இவர்களை பற்றி நிறைய ஹதீஸ்கள் இறுதி நாட்களை, அதாவது இறுதி அந்த காலகட்டம் அந்த கிதாபுல் ஃபித்தனில் வருது. அந்த ஹதீஸ்கள் எடுத்தோம்னாலே அதில் ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஸ் வந்து இருக்குது. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் வந்து முன்ன பின்ன மாறி வருது. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு சம்பவம் இல்லை. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கனெக்ஷன் போகுது. கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி முன்னாடியும் ரோமர்களோட ஒப்பந்தம் வந்து பின்னாடியும் சில ஹதீஸ்களில் வருது. சில ஹதீஸ்களில் வந்து ரோமர்களுடைய ஒப்பந்தம் முன்னாடி, கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி பின்னாடி, இப்படி மாறி மாறி வருது. இதில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுனால தான் இந்த டாப்பிக்லாம் ஆக்சுவலாக நான் தொடவே இல்லை, அது அப்படியே வச்சிடலாம். எல்லாம் இம்ரான் ஹுசேனுடைய அந்த புக்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட அந்த நாலேஜ் நமக்கு இல்லாதனால இந்த அறகுறையாக இந்த டாப்பிக்லாம் பேசக்கூடாது. அதாவது அறகுறையானா இப்போ இது ஃபைனல்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு முடிவு வந்து இதில் ஸ்ட்ராங் ஆகணும். அது ஒரு நிலைப்பாடு எனக்கு ஸ்ட்ராங் ஆகணும் இல்லை, அதுவே ஸ்ட்ராங் ஆகாமல் நம்ம பாட்டுக்கு எடுத்து அதை பேசிட்டோம்னா அப்போ மீடியாவில் போனோம்னா அது பதிவாயிரும். பதிவானதுக்கப்புறம் அது மறுபடியும் தேவையில்லாத ஃபித்னா ஆகும். மறுபடியும் பேசின கருத்துக்கள் வாபஸ் வாங்க வேண்டியதாக வரும். அது கிளாரிட்டி இல்லாமல் பேசவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே வச்சுருந்தது. அப்போ இதில் இப்போ அந்த புக்கு இம்ரான் ஹுசேனுடைய அந்த புக்கு கான்ஸ்டான்டினோப்பிள் இந்த குரான் அப்படிங்கிற அந்த புக்கு தமிழ்லையும் டிரான்ஸ்லேஷன் பண்ணியாச்சு. இன்ஷால்லா கூடிய விரைவில் அதுவும் வந்து பிடிஎஃபாக சூப்பர் முஸ்லீம் டைரி அந்த இதில் வந்து அதையும் நம்ம வந்து போடுவோம். கூடுதல் விவரத்துக்கு, ஏன்னா பயானில் எவ்வளோ விஷயம் கவர் பண்ண முடியும், சும்மா ஒரு அதில் இருக்கிற ஹைலைட்ஸ் தான் கவர் பண்ண முடியும், சிலதை அதில் நம்ம தவிர்த்துருவோம். இப்போ அதனால் கூடுதல் விவரத்துக்கு அந்த புத்தகத்தை வந்து தமிழ்லையும் வந்து பிடிஎஃப் வந்து பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா அதையும் வந்து பார்த்துங்க. இம்ரான் ஹுசேனுடைய அந்த வெப்சைட்லேயும் கூட 3 புக்கு ஆல்ரெடி தமிழில் வந்து போட்டு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுவும் இன்ஷால்லா அந்த வரிசையில் வந்து அதை ஆட் பண்ணிடுவோம். அந்த புக்கு அங்கே பார்த்துங்க. இப்போ அந்த ஹதீஸ்கள் சொன்னல, அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இன்ஷால்லா அந்த டாப்பிக்கில் போயிடலாம். இந்த ரோமர்களை பற்றி நிறைய ஹதீஸ்கள் வருது. அதில் புகாரில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் இருந்தேன். அவர்கள் ஒரு தோல் கூடாரத்தில் இருந்தார்கள். அனஸ் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அப்போது இறுதி நாள் வருவதற்கு முன் அதற்குரிய ஆறு அடையாளங்கள் நிகழும், அவற்றை எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. தபுக் போர் அது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையுடைய கடைசி கட்டம். இப்போ அதில் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய மரணம் 6 அடையாளம் நோட் பண்ணிக்க. என்னுடைய மரணம், ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுதல், மூன்றாவது ஆடுகளுக்கு வரக்கூடிய ஒரு வகை நோய், கொள்ளை நோய், அது வந்து உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது செல்வம் பெருகி வழியும்.
எந்த அளவிற்கென்றால் ஒருவருக்கு 100 தீனார்கள் கொடுக்கப்பட்ட பின்பும் அதனை அற்பகமாக கருதி அவர் வந்து அதிருப்தியுடன் இருப்பார். அவ்வளோ பணம் கொடுத்தாலும் என்ன பெருசாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைப்பார். அப்புறம் வந்து அஞ்சாவது வந்து தீமை ஒன்று தோன்றும், அரபுகளின் வீடுகளில் அது நுழையாத வீடு எதுவும் இருக்காது, ஒரு தீமை ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து பிறகு ரோமர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும், அவர்கள் மோசடி செய்து விடுவார்கள். பிறகு உங்களை எதிர்த்து போரிடுவதற்காக 80 கொடிகளின் கீழ் அணிவகுத்து வருவார்கள். ஒவ்வொரு கொடியின் கீழேயும் 12,000 போர் வீரர்கள் இருப்பார்கள். ஆக மொத்தம் 9,60,000 பேர், 9,60,000 பேர் சண்டை போடுறதுக்கு வருவாங்கன்ட்டு இந்த ஹதீஸ் புகாரியில் 3176. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸும் மாறி இருக்கு. இப்போ சீக்வன்ஸ் மாற்றி புரிஞ்சுக்கிட்டோம்னாலும் பிரச்சனை. மாறி இருக்குன்னு எப்படி சொல்கிறேன்னா, அது ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக அந்த டாபிக் கவர் பண்ணும்போது உங்களுக்கே புரியும் சீக்வன்ஸ் வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறது. அப்போது இது மாதிரி நிறைய ஹதீஸ்களில் மேலே இந்த 6 இருக்குல்ல, இது மாறி வரும். சில இடங்களில் வந்து வெறும் இந்த ரோமர்களுடைய ஒப்பந்தம் மட்டுமே இருக்கும், வேறு எந்த விஷயமும் இருக்காது. ஆனால் ரசூல்லா பேசும்போது ஆறையும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும், இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் சொன்னாங்கன்னு இருக்காது. இப்போ புகாரியில் 3176 இப்படி வந்துருச்சா, அறிவிப்பாளர் தொடர் சரியான அறிவிப்பாளர் தொடரா? ஆனால் ரசூல்லா இப்படி தான் பேசியிருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த வார்த்தைகளுக்கு கேரண்டி வந்து யாராவது புகாரி இமாம் கொடுக்குறாங்களா? கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அந்த சஹாபி மனப்பாடம் பண்ணது வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 4 கை 5 கை 200 வருஷம் ட்ராவல் ஆகி தான் ஹதீஸ்கள் வந்து எழுதப்படுது. அது என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, குரான் மாதிரி அப்போவே எலும்புகள்லையும் தோள்கள்லையும் ஹதீஸ்களும் எழுதப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அது உண்மை கிடையாது, மனநம் தான். அப்போ அந்த ஹதீஸ் கலையிலே சொல்லுவாங்கள்ல, மனன சக்தி குறைபாடு உள்ளவர் யார்? அவர் பலவீனமான அறிவிப்பாளர். ஸோ அவர் என்ன பண்ணிக்காரு, மனப்பாடம் தான் பண்ணிக்கிறார் ஹதீஸை. புரியுதா இல்லையா? அவர் வந்து எழுதலை. இப்போ மனன சக்தி எதுக்கு பார்க்குறாங்க அறிவிப்பாளர் தொடரில்? ஏன் மனன சக்தி பார்க்குறாங்க? எல்லாமே சில பேர் வேணால் எழுதி வச்சுருப்பாங்க, ரொம்ப ரேரான ஆட்கள் தான் எழுதி வச்சுருப்பாங்க ஹதீஸ்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு உமர், இவர் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் இவங்க தான் வந்து எழுதக்கூடியவங்க. நான் எழுத மாட்டேன்னு கூட அபு ஹுரைரா சொல்கிற மாதிரி தான் ஹதீஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் சொன்னாங்க. குர்ஆன் மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை உத்தரவாதம்லாம் கிடையாது. அதனால் சீக்வன்ஸ் மாற்றலாமா? தாராளமாக மாற்றலாம். உதாரணத்துக்கு ஹதீஸ ஜிப்ரீல் இருக்குல்ல, அந்த ஹதீஸில் வந்து ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து முதல் கேள்வி என்ன கேட்பாங்க? இஸ்லாம்னா என்னன்னு கேட்பாங்க. அதே முஸ்லீம்லேயோ இல்லை புகாரிலேயோ பார்த்தீங்கன்னா ஈமான்னா என்னன்னு முதல் கேள்வி இருக்கும். அப்போ ஜிப்ரீல் இஸ்லாம் எத்தனை வாட்டி வந்தாங்க? ஒரு வாட்டி. எத்தனை வாட்டி? மொதல்னா எத்தனை வாட்டி கேட்க முடியும்? மொதல் கேள்வி எத்தனை வாட்டி கேட்க முடியும்? ஒரு வாட்டி தான் கேட்க முடியும். இப்போ மொதல் கேள்வி இது கேட்டாங்கன்னா இந்த ஹதீஸ் பலவீனம், அப்போ இது கேட்டாங்கன்னா இந்த ஹதீஸ் பலவீனம், இது பொய். அப்போ யார் பொய் சொன்னா? அதில் முதல்ல அவர் கேட்டது இஸ்லாமா ஈமானா? புகாரி இமாம் பொய் சொன்னாரா? இல்லை அந்த அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர்கள்? இது பொய் கிடையாது, மனிதனுக்கு அவ்வளோதான் முடியும். ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அப்படி தான் வந்து பாதுகாத்தாங்க. ரொம்ப எஃபர்ட் வந்து அதுக்கு பின்னாடி தான் போடுறாங்க. ஹதீஸ்கள் வந்து காலத்தில் இப்போ நான் என் காலத்தில் இருக்கிறவங்க, ரசூல்லா காலத்தில் இருக்கிறவங்க அவங்க கவலைப்பட மாட்டாங்களா? ஹதீஸ்கள் வந்து அழிஞ்சு போயிடும்னு யாராவது நினைப்பாங்களா? அது எப்படி அழியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து குரான்.
அதனால் வந்து ஹதீஸ்கள் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக தான் அவங்க வந்து வச்சாங்க. ஸோ ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹதீஸ் பலமான ஹதீஸாக இருந்தாலும் சீக்வன்ஸு நாம் மாற்றி அமைக்கலாமான்னு கேட்டால் அமைக்கலாம். அதுக்கு வந்து இடம் வந்து இருக்குது. கண் கூட அதான் அந்த எக்ஸாம்பிளுக்கு அந்த ஹதீஸ் சொன்னேன். இல்லைன்னா ஹதீஸ்களில் என்னென்ன மாதிரியெல்லாம் நம்ம ஸ்டாண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதே ஒரு கிளாஸாக பண்ணணும். அவ்வளோ டீட்டெயிலாக அது பேசணும். அவ்வளோ டீட்டெயிலாக பேசி ஹதீஸ்னால் என்ன, ஏன்னா அந்த ஹதீஸ்களின் பெயரால் நிறைய இந்த கொம்பு சீ விடுற வேலை வந்து சமுதாயத்தில் வந்து நடக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாயில் விஷயம், மசாயில் விஷயத்தில் சீக்வன்ஸ் மாற்றலாமா? மாற்றக்கூடாது. இதுதான் புரிஞ்சுக்கணும் மக்கள், புரியுதா இல்லையா? இப்போ மசாயில் விஷயம் ஒரு ஒழு செய்கிறது வந்துருச்சு. முதலில் கை கழுவணும், ரெண்டாவது வாய்க்கு தண்ணி செலுத்தணும், அதுக்கப்புறம் முகம் கழுவணும்னு இருக்குது. இதில் சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதில் என்ன இருக்கோ அது அப்படியே தான் பண்ணணும். அப்போ மசாயில் பொறுத்த வரைக்கும் அது தனி கேட்டகரி. அது அதில் வந்து அறிவிப்பாளர் தொடர் ஒன்று வந்துருச்சுன்னா கண்ணை மூடிட்டு தான் அதை ஃபாலோ பண்ணியாகணும். நம்ம வாழ்க்கையை மசாயில் மட்டுமே வச்சுக்கிட்டதுனால, புரியுதா? நம்ம வாழ்க்கை மொத்தமாக வெறும் மசாயில் மட்டுமே இஸ்லாம்னு நம்பிட்டதுனால மசாயிலுக்கு ஹதீஸ்களில் என்ன உசூல்கள் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒட்டுமொத்த ஹதீஸ் கிதாபுக்குமே ஃபிட் பண்ணுறோம். அங்கே தான் பிரச்சனை. ஈமானியாத் சார்ந்த விஷயங்களுக்கும், அதாவது நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. மசாயிலில் வந்து நம்ம வந்து குருட்டுத்தனமாக தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ரசூல்லா கை கழுவுனாங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணியோ கை கழுவ போகிறோம், அதெல்லாம் கிடையாது. ரசூல்லா கழுவுனாங்க, நம்ம கழுவ போகிறோம், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கியாம தொழுகையுடைய அந்த வரிசை இருக்குது, அதை மாற்ற முடியுமா யாராவது? மாற்ற முடியாது. அதே மாதிரி தொழுகை வரிசை இருக்குது, சுபு தொழுகை இது, லோஹர் தொழுகை இது, அதை யாராவது சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? முடியாது. அதே மாதிரி முதல்ல பாங்கு சொல்கிறதா இக்காமத் சொல்கிறதா, இதில் வந்து யாராவது சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்னா இதெல்லாம் பேச வேண்டியது இருக்குது. இல்லைன்னு வச்சுங்க, ஹதீஸில் இப்படி இருக்குது இவன் மாற்றி பேசுகிறான் அப்படிம்பாங்க. அந்த ஒரு நாலேஜே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஹதீஸில் இப்படி வருதுங்க இவன் மாற்றி பேசுகிறான். இப்போ மசாயில்கள் விஷயத்தில் ஹதீஸை நாம அணுக வேண்டிய விதம் வேற, அது தனி மேட்ரு. மற்றபடி உபதேசங்கள், புரியுதுங்களா? மற்றபடி வந்து அந்த முன்னறிவிப்புகள், சொர்க்கம் நரகம் சார்ந்த பேசக்கூடிய விஷயம், மறுமை நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் சீக்வன்ஸ் மாறும். முதல்ல வந்து எழுப்பப்படுறதா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அரிசியுடைய கொண்டு வரப்படுறதா, இல்லை அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா, புரியுதா இல்லையா? அது எல்லாமே அந்த சீக்வன்ஸை யாருனாலையுமே அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. எது மறுமை நாளுடைய அந்த நிகழ்வுகள் ஹதீஸ்களில் வருது இல்லை, அந்த எழுப்பப்படுதலிருந்து சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் அப்படியே அதை தொடர்ச்சி அந்த சீக்வன்ஸ் யாராலும் பண்ண முடியுமா? கஷ்டம்தான். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருனாலையுமே அது பண்ண முடியாது. பண்ணாலும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிடுவார், அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதெல்லாம் ஹதீஸில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ், அதனால் சொல்கிறேன். அப்போ இந்த ஹதீஸ்லேயே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இப்போ இந்த தீமை அரபுகள் வீடுகளில் நுழையும் இருக்குல்ல, அது முன்னாடி கூட வரும். செல்வம் பெருகுன்னு இருக்குல்ல, அது முன்னாடி கூட போகும். ரோமர்களுடைய ஒப்பந்தம் இருக்குல்ல, இது ஆறாவது இருக்குது, அது எல்லாத்த விட டோட்டலாக ஓவர் ஆகி ரெண்டாவது கூட வரும்.
புரியுதா? ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், எது? ரசூலோடைய மரணம். ஏன்னா அதில் நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பைத்துல் முகத்தஸ் வெற்றி, இது கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா உமர் லியானு காலத்திலேயே அது வந்து நடந்துருச்சு. ஸோ அதுவும் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த மீதி நாளும் வந்து என்ன ஆகும், மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஹதீஸ்லேயே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இதுவும் பண்ணணும். அதனால தான் இம்ரான் ஹுசேன் கூட ஒரு விஷயம் பண்ணுறார். இந்த ரோமர்கள் பற்றி அந்த ஹதீஸில் வரும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரோமர்களும் முஸ்லீம்களும் ஒப்பந்தம் போட்டு வெற்றி கொள்வாங்கன்னு இருக்கு. அந்த ஹதீஸ் வச்சு தான் அவர் மெயினாக இந்த புக்கே வடிவமைக்கிறார். கான்ஸ்டன்டினோபிள் குரானில் வந்து அவர் மெயினாக அந்த ஹதீஸ்கள் கொண்டு வர்றார். அப்போ அதுக்கு வந்து அவர் இன்னொரு விளக்கமும் கூடுதலாக சொல்கிறார். அந்த பிற்பகுதி ஹதீஸ் வந்து அவர் வந்து என்னங்கிறார், அது வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிறார். இந்த கருத்தில் வந்து ஏதோ குறைபாடு இருக்குது, இது குரானுக்கு முரண்படுதுங்கிறார். என்ன குரானுக்கு முரண்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இணக்கம் இருக்கும் தான் குரான் பேசுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சண்டை போட்டுவாங்கன்னு இருக்கு. ஆனால் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல மாறி மாறியான சம்பவங்கள்லையும், அதாவது புரியுதா இல்லையா, இந்த ஒரு ஹதீஸ்லையும் சண்டை போட்டுக்குவாங்கன்னு வருதா ரோமர்களும் முஸ்லீம்களும்.